புதுச்சேரியில் கணவனை பிரிந்து வாழும் பெண்ணை கள்ளக்காதலன் அடித்து கொலை செய்து சாக்கு மூட்டையில் கட்டி வீசி சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட வடுவாக்குப்பம் பெருமாள் கோவில் வீதியை சார்ந்தவர் இளவரசி, வயது முப்பத்தி எட்டு. கணவரை பிரிந்து வாழும் இவருக்கு இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் அதே பகுதியை சார்ந்த லாரி ஓட்டுநரான ராஜ் என்கின்ற கிருஷ்ணப்பனுடன் இளவரசிக்கு கள்ளக்காதல் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து இருவரும் ஒரே வீட்டில் வாழ்ந்து வந்துள்ளனர். இந்நிலையில் நேற்று இளவரசியின் வீட்டில் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதை அடுத்து ராஜு இளவரசியை அடித்ததில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து இளவரசியின் உடலை இருசக்கர வாகனத்தில் வாழை இலை வைத்து கட்டி puducherry அடுத்த தமிழக பகுதியான திருவக்கரைக்கு வீசிவிட்டு ராஜி சென்றுள்ளார். இந்த கொலை தொடர்பாக puducherry நெட்டப்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து ராஜுவை கைது செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். காலாப்பட்டு மத்திய சிறையில் மொபைல் போன் வைத்திருந்த இரு கைதிகள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். காலாப்பட்டு மத்திய சிறையில் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட கைதிகள் உள்ளனர். கடந்த ஒன்பதாம் தேதி வார்டன் ஷாஜகான் விசாரணை கைதிகள் யார்டில் சோதனையில் ஈடுபட்டார். அப்போது வில்லியனூர் கஞ்சா வழக்கு கைதி மணிகண்டன் என்கின்ற மறுமணி அறையில் மொபைல் போன் சார்ஜர் மற்றும் சிம் கார்டு பறிமுதல் செய்யப்பட்டது. கடந்த ஐந்தாம் தேதி விசாரணை கைதிகள் இரண்டாவது யார்டில் நடந்த சோதனையில் அரியாங்குப்பம் போக்சோ வழக்கு கைதி ராஜு என்கின்ற ரமணா அறையில் mobile phone, charger, SIM card இருந்தது. அப்போது அறையை சோதனை செய்த சிறை வார்டர்களை ஆபாசமாக பேசியதுடன் கீழே தள்ளி பணி செய்ய விடாமல் தடுத்தார். இதுகுறித்து வார்டன்கள் காலாப்பட்டு போலீசில் புகார் அளித்தனர். இதன் அடிப்படையில் போலீசார் நீதிமன்ற அனுமதி பெற்று விசாரணை கைதிகள் இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுவையில் மக்கள் நலத் திட்டங்களை முழுமையாக செயல்படுத்தாமல் முதல்வர் ரங்கசாமி மக்களையும் எதிர்க்கட்சிகளையும் குழப்பி வருகிறார் என்று காங்கிரஸ் மாநில தலைவர் எம் பி வைத்திலிங்கம் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரியில் காங்கிரஸ் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுவையில் மருத்துவ படிப்புகளில் என் ஆர் ஐ இடஒதுக்கீடு முறையில் ஆண்டுதோறும் முறைகேடாக மாணவர்கள் சேர்க்கை நடைபெறுகின்றன. தற்போது அதிகளவில் நடைபெற்றுள்ளது. இதுகுறித்து விரிவான விசாரணை தேவை என்று கூறினார். புதுச்சேரியில் மதுக்கூடங்கள் பெருகியதால் பெண்கள் உள்ளிட்டோருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை உள்ளது. புதுச்சேரியில் மும்பையை சார்ந்த சிறுமி கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கில் பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும். மது விற்பனை விவரங்களை அரசு முறையாக கண்காணிக்க வேண்டும் என்றார். புதுவை அரசை கண்டித்து காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் போராட்டம் நடத்தி எந்த பலனும் இல்லை என்று தெரிவித்த அவர், மக்களுக்கான வழக்கறிஞராகவே எதிர்க்கட்சிகள் வாதாடும் நிலையுள்ளது என்றார். நலத்திட்டங்களை முழுமையாக செயல்படுத்தாததை கண்டித்து போராடும் மக்களையும் எதிர்க்கட்சிகளையும் முதல்வர் ரங்கசாமி குழப்பும் வகையில் செயல்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். puducherry பேருந்து நிலையத்தில் அனைத்து வசதிகளையும் செய்து முடிக்காமல் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தால் தொடர் போராட்டம் நடத்தப்படும் என்று சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் எச்சரித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், puducherry புதிய பேருந்து நிலையம் விரிவாக்கம் பணி ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக ரூபாய் இருபத்து ஒன்பது கோடி செலவில் நடந்து வருகிறது. இந்நிலையில் புதிய பேருந்து நிலைய பணிகள் முடிவடைந்து நகராட்சி மூலமாக மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர உள்ளதாக தெரிகிறது. இதனையடுத்து அப்பகுதியில் ஆய்வு செய்தபோது கழிவறைகளுக்கான பாதாள சாக்கடை இணைப்பு, வணிக கடைகள், அலுவலகங்களுக்கு குடிநீர் இணைப்பு, மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்பு, பொதுமக்கள் அமர்வதற்கும் ஓய்வெடுப்பதற்கும் அறைகள் போன்ற அடிப்படை கட்டமைப்புகள் ஏற்படுத்தவில்லை. puducherry புதிய பேருந்து நிலையத்தில் அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். இல்லையெனில் பேருந்து நிலைய கட்டுமான பணியின் குறைகளையும் இதற்கு செலவழித்த பணத்தில் நடந்த ஊழல் முறைகேடுகளை வெளிப்படுத்தும் விதமாக தொடர் போராட்டம் நடத்தப்படும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். puducherry யில் என்ஆர்ஐ இடஒதுக்கீட்டின் கீழ் மருத்துவ படிப்புகளில் சேர போலி சான்றிதழ்கள் வழங்கியதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் நாற்பத்தி நான்கு மாணவர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். புதுவையில் இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கு சென்டாக் மூலமாக என்ஆர்ஐ இடஒதுக்கீட்டில் நூற்று பதினாறு இடங்களுக்கு மாணவர்கள் சேர்க்கப்படுகின்றனர். இதற்காக இரண்டு கட்டங்களாக நடைபெற்ற கலந்தாய்வுகளில் முப்பத்தி ஏழு மாணவர்கள் சேர்க்கப்பட்டனர். அப்போது என்ஆர்ஐ ஸ்பான்சர் ஒதுக்கீட்டில் போலி சான்றிதழ்களை வழங்கி பல மாணவர்கள் சேர்க்கப்பட்டதாக புகார்கள் எழுந்தன. மேலும் சேர்க்கப்பட்ட இடங்கள் போக மீதமுள்ள எழுபத்து ஒன்பது இடங்களுக்கு நூற்று முப்பத்தி நான்கு மாணவர்கள் விண்ணப்பித்திருந்தனர். அவர்களது சான்றிதழ்கள் சென்டாக் நிர்வாகத்தால் சரிபார்க்கப்பட்டது. அப்போது நாற்பத்தி நான்கு பேரின் என்ஆர்ஐ ஸ்பான்சர் சான்றிதழ்கள் போலியானவை என்று தெரிய வந்தது. இதனையடுத்து இந்த மாணவர்களின் சான்றிதழ்களை வெளிநாட்டு தூதரங்களுக்கு அனுப்பி சென்டாக் நிர்வாகம் விசாரித்தது. இதில் அந்த சான்றிதழ்கள் போலியானவை என்று உறுதிப்படுத்தப்பட்டது. இது தொடர்பாக சென்டாக் ஒருங்கிணைப்பாளர் ஜெரியலான் சார்பில் லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. போலி சான்றிதழ்களை வழங்கியதாக நாற்பத்தி நான்கு மாணவர்கள் மீது போலி ஆவணங்கள் தயாரித்தல், போலி ஆவணங்களை உண்மையென சமர்ப்பித்தல் ஆகிய இரண்டு பிரிவுகளின் கீழ் பிணையில் வெளிவர முடியாத வகையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் புதுடில்லி, மகாராஷ்டிரம், சத்தீஸ்கர், அந்தமான் நிக்கோபார் உட்பட பல்வேறு மாநிலங்களை சார்ந்தவர்கள் உள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி சம்பந்தப்பட்ட மாணவர்கள் பெற்றோர்களிடம் விசாரணை நடத்தப்படும் என்றும் தெரிகிறது.
புதுச்சேரியில் இரண்டாவது நாளாக போராட்டம் நடத்தி வரும் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு முதல்வர் அறிவித்தபடி உடனடியாக பணி வழங்க வேண்டும் என்று அதிமுக சார்பில் துணைநிலை ஆளுநரை சந்தித்து மனு அளிக்கப்பட்டது. புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்து இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பணியமர்த்தப்பட்ட இரண்டாயிரத்து அறுநூற்று முப்பத்தி இரண்டு ஊழியர்களை தேர்தல் ஆணையம் பணி நீக்கம் செய்தது. இதனைத் தொடர்ந்து மீண்டும் பணி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி கடந்த எட்டு ஆண்டுகளாக ஊழியர்கள் போராட்டம் நடத்தி வந்த நிலையில் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அவர்களுக்கு மீண்டும் பணி வழங்கப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி அறிவித்தார். ஆனால் இதுவரை அவர்களுக்கு பணி வழங்கவில்லை. இந்நிலையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் நேற்று முதல் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் இன்று பணி நீக்கம் செய்யப்பட்ட பொதுப்பணித்துறை ஊழியர்களுடன் சென்று துணைநிலை ஆளுநர் கைலாசநாதனை சந்தித்து மனு அளித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு மீண்டும் பணி வழங்க வேண்டும் என்று அவர்களின் போராட்டத்திற்கு அதிமுக என்றும் துணை நிற்கும் என்றார். பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பிஆர்டிசி ஒப்பந்த ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநர், நடத்துனர் உள்ளிட்ட இருநூற்றி எழுபத்து ஆறு ஊழியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். அவர்கள் பணி நிரந்தரம் செய்யக்கோரி கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் அரசு சங்கங்களின் சம்மேளனம் மற்றும் போராட்டக்குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் அண்ணா சிலை அருகே நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் முப்பதுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஊழியர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். புதுச்சேரியில் பதிமூன்று ஆண்டுகளாக நடத்தப்படாமல் உள்ள உள்ளாட்சித் தேர்தலை நடத்தக் கோரி அரசிற்கு இறுதி எச்சரிக்கை விடுத்து புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் கடந்த பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற உள்ளாட்சித் தேர்தல் நடைபெற்றது. அதன் பிறகு வந்த ஆட்சியாளர்களால் உள்ளாட்சித் தேர்தல் புதுச்சேரியில் நடத்தப்படவில்லை. இது சம்பந்தமாக பல்வேறு அரசியல் கட்சிகள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கைகள் விடுத்தும் கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக உள்ளாட்சித் தேர்தல் நடத்தப்படவில்லை. இந்நிலையில் உள்ளாட்சித் தேர்தலை உடனடியாக நடத்திட வலியுறுத்தி மக்கள் முன்னேற்றக் கழகம் எட்டு கட்ட போராட்டத்தை அறிவித்திருந்தது. இதன்படி காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளில் ஏழு கட்ட போராட்டம் முடிந்த நிலையில் அரசிற்கு இறுதி எச்சரிக்கை கொடுக்கும் வகையில் எட்டாம் கட்ட போராட்டம் இன்று நடைபெற்றது. சுதேசி பஞ்சாலை அருகில் மக்கள் முன்னேற்றக் கழக மாநில தலைவர் ராமதாஸ், சேர்மன் வெங்கட்ராமன் தலைமையில் புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள சிந்தனை சிற்பி சிங்காரவேலன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு ஊர்வலமாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் புதுச்சேரி அனைத்து தொகுதிகளில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
புதுச்சேரியில் கடந்த எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக வசிக்கும் இருளர் மற்றும் பழங்குடி மக்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்க கோரி எலிகளை கையில் பிடித்துக் கொண்டு நூற்றுக்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry ஏம்பலம் தொகுதிக்குட்பட்ட கோர்க்காடு ஏரிக்கரை பகுதியில் கடந்த எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக இருபதுக்கும் மேற்பட்ட இருளர் மற்றும் பழங்குடி மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் தங்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டும் என்று அரசை வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்களை முன்னெடுத்தனர். ஆனால் அரசு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனை கண்டித்து பழங்குடியினர் விடுதலை இயக்கம் சார்பில் எலிகளை வைத்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டனர். பழங்குடியினர் விடுதலை இயக்கத்தின் puducherry மாநில செயலாளர் ஏகாம்பரம் தலைமையில் நடைபெற்ற இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பாவாணன் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு எலிகளை கையில் வைத்துக் கொண்டு அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். puducherry காமராஜர் சாலையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றிய அதிகாரிகளுடன் வியாபாரிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உத்தரவின்படி கடந்த நான்காம் தேதி முதல் puducherry முழுவதும் சாலை ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக காமராஜர் சாலையில் பெரியார் சிலை முதல் ராஜீவ் சதுக்கம் வரை ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டது. தாசில்தார் பிரதீப் முன்னிலையில் நகராட்சி ஆணையர்கள் கந்தசுவாமி, சுரேஷ்ராஜ், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் போலீஸ் பாதுகாப்புடன் சாலையின் இருபுறமும் இருந்த கடைகள், பெயர் பலகை, விளம்பர போர்டுகள், சிமெண்ட் கட்டைகளை பொக்லைன் எந்திரங்களை கொண்டு அகற்றினர். இடித்து அகற்றப்பட்ட பொருட்களை நகராட்சி அதிகாரிகள் லாரியில் ஏற்றி சென்றனர். அப்போது வியாபாரிகள் சிலர் ஆக்கிரமிப்பு அகற்றத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் puducherry கடலூர் சாலை பெரியார்குப்பம் பகுதியில் சாலையோர ஆக்கிரமிப்புகளை அதிகாரிகள் அகற்றினர். puducherry மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உத்தரவின் அடிப்படையில் கடந்த நான்காம் தேதி முதல் புதுவை முழுவதும் சாலையோர ஆக்கிரமிப்பு பணிகள் அகற்றப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் puducherry கடலூர் சாலை பிள்ளையார்குப்பம் சந்திப்பில் சாலையோரம் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு வைத்திருந்த பெட்டி கடைகள், விளம்பர பலகைகள் அப்புறப்படுத்தும் பணி நடைபெற்றது. பாகூர் தாசில்தார் கோபாலகிருஷ்ணன் தலைமையில் வருவாய்த்துறை, கொம்யூன் பஞ்சாயத்து, பொதுப்பணித்துறை, தேசிய நெடுஞ்சாலை, மின்துறை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள், போலீசார் பாதுகாப்புடன் ஆக்கிரமிப்பு கடைகளை ஜேசிபி மற்றும் கிரேன் மூலமாக அப்புறப்படுத்தினர். இதனிடையே ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணியை தெற்கு மாவட்ட துணை ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் கொட்டாரு, puducherry போலீஸ் போக்குவரத்து சீனியர் சூப்பிரண்ட் பிரவீன்குமார் திரிபாதி பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். இருப்பினும் அங்குள்ள பான்லே நிறுவனத்தின் பூத் அகற்றப்படவில்லை என்றும் இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
Puducherry நகரம் மற்றும் கிராமங்களில் சாலையில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு பல்வேறு கடைகள் வைக்கப்பட்டுள்ளது. இதனால் போக்குவரத்து பாதிக்கப்படுவது மட்டுமின்றி சாலை விபத்துகளும் அதிக அளவில் நடைபெற்று வந்தது. இது தொடர்பாக பல்வேறு புகார்கள் எழுந்து வந்ததால் puducherry மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமையில் கடந்த வாரம் சாலையோர ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது தொடர்பாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் puducherry முழுவதும் உள்ள சாலையோர ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உத்தரவிட்டார். இதனையடுத்து பொதுப்பணித்துறையினர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஆக்கிரமிப்பு கடைகளுக்கு நோட்டீஸ் வழங்கி எச்சரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் puducherry கடலூர் சாலை பிள்ளையார்குப்பம் சந்திப்பில் சாலையோரம் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு வைத்திருந்த பெட்டி கடைகள், விளம்பர பலகைகள் அப்புறப்படுத்தும் பணி நடைபெற்றது. பாகூர் தாசில்தார் கோபாலகிருஷ்ணன் தலைமையில் வருவாய்த்துறை, கொம்யூன் பஞ்சாயத்து, பொதுப்பணித்துறை, தேசிய நெடுஞ்சாலை மின்துறை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள், போலீசார் பாதுகாப்புடன் ஆக்கிரமிப்பு கடைகளை ஜேசிபி மற்றும் கிரேன் மூலமாக அப்புறப்படுத்தினர். இதனிடையே ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணியை தெற்கு மாவட்ட துணை ஆட்சியர் சோமசேகர அப்பாராவ் கொட்டாரு, puducherry போலீஸ் போக்குவரத்து சீனியர் சூப்பிரண்ட் பிரவீன்குமார் திருப்பாதி பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இருப்பினும் அங்குள்ள பால்னி நிறுவனத்தின் பூத் அகற்றப்படாவிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுவையில் மீனவர்களுக்கான மழைக்கால நிவாரணத் தொகை வழங்கும் திட்டத்தை முதல்வர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். புதுவையில் மீன்வளம் மீனவர் நலத்துறை சார்பில் ஆண்டுதோறும் மீனவர்கள் குடும்பத்திற்கு மழைக்கால நிவாரணத் தொகை ரூபாய் மூன்றாயிரம் வழங்கப்பட்டு வருகிறது. நிகழாண்டில் மழைக்கால நிவாரணமாக பத்தொன்பதாயிரத்து முன்னூற்றி இரண்டு மீனவ குடும்பத்தினருக்கு ரூபாய் ஐந்து புள்ளி எழுபத்தி ஒன்பது லட்சம் வழங்கப்பட உள்ளது. இதனையடுத்து சட்டப்பேரவை வளாகத்தில் முதல்வர் அறையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதல்வர் ரங்கசாமி பயனாளிகளுக்கு மழைக்கால நிவாரணத் தொகைக்கான காசோலையை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மீன்வளத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், பாஸ்கர், செந்தில்குமார், மீன்வளத்துறை இணை இயக்குநர் தெய்வ சிகாமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். puducherry பிராந்தியத்தில் பத்தாயிரத்து நூற்று நான்கு மீனவ குடும்பங்களுக்கும், காரைக்காலில் மூவாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தோரும், மாஹேவில் ஐநூற்று இருபத்தி ஏழு, ஏனாமில் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து இருபது மீனவ குடும்பங்களுக்கும் அவரவர் வங்கிக் கணக்கில் நிவாரணத் தொகை செலுத்தப்படும் என்றும் அதிகாரிகள் கூறினர். கடலோரத்தில் அந்நியர்கள் நடமாட்டம் குறித்து கடலோர காவல் படைக்கு மீனவர்கள் தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று புதுச்சேரியின் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் அறிவுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், போதைப் பொருட்கள் கடத்தல் நம் நாட்டின் வழியாகவும் நடைபெறுகிறது. இதனால் அந்நிய சக்திகள் ஊடுருவ வாய்ப்புள்ளது. அந்நியர்கள் ஊடுருவ முடியாத வகையில் மீனவர்கள் விழிப்புணர்வுடன் இருப்பது அவசியம். அந்நியர் நடமாட்டம் குறித்து மீனவர்கள் கடலோர காவல் நிலையத்திற்கு நூற்றி பனிரெண்டு என்ற எண்ணில் தகவல் தெரிவிக்கலாம்.
மீனவ கிராமங்களுக்கு சம்மதமின்றி வருவோர் குறித்து எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். தேச நலனிற்காக கடலோர பாதுகாப்பிற்கு மீனவ சமுதாய மக்கள் ஒத்துழைக்க வேண்டும். கடலோர காவல் படையில் இருநூறு ஊர்காவல் படையினர் சேர்க்கும் நிலையில் அதில் நீச்சலையும் தகுதியாக்க முயற்சி மேற்கொள்ளப்படும் என்றார். புதுச்சேரியில் குடிமைப்பணி அதிகாரிகள் ஆறு பேருக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டது. இதுகுறித்து துணைநிலை ஆளுநரின் உத்தரவின்படி சார்பு செயலர் ஜெய்சங்கர் அனுப்பிய சுற்றறிக்கையில் அச்சு எழுது பொருட்கள் பிரிவின் சார்பு செயலராக உள்ள சுதாகர், தகவல் தொழில்நுட்ப இயக்குநர் சிவராஜ் மீனா, தொழில்நுட்பம் உயர்கல்வித்துறை இயக்குநர் அமன் சர்மா, புதுச்சேரியின் துணை முதன்மை தேர்தல் அதிகாரி ஆதர்ஷ் ஆகியோருக்கு கடந்த ஜூலை முதல் சார்பு செயலர் நிலையிலிருந்து துணை செயலராக பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. தொழில் வணிகத்துறை இயக்குநர் ருத்ரகவுட், போக்குவரத்து ஆணையர் சிவகுமார் ஆகியோருக்கு கடந்த ஜனவரி முதல் கூடுதல் செயலராக பதவி உயர்வு அளிக்கப்பட்டுள்ளது என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வில்லியனூர் பழனிசாமி நகரில் ரூபாய் இருபத்து ஐந்து லட்சம் செலவில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் துவக்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி வில்லியனூர் பழனிசாமி நகரில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலமாக ரூபாய் இருபத்து நான்கு லட்சத்து எழுபத்தி நான்காயிரம் மதிப்பீட்டில் புதியதாக சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், செயற்பொறியாளர் திருநாவுக்கரசு, இளைநிலை பொறியாளர் சத்யநாராயணன், ஊர் முக்கியஸ்தர்கள் மண்ணாங்கட்டி, திலகர், சுந்தர்ராஜ், தமிழ்ச்செல்வன், சுதர்சன், பொன்னியின் செல்வன், தினகரன், ஜோதிமணி, பாலசுப்ரமணியன், மதிமுகம் மற்றும் திமுக தொகுதியின் செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர் செல்வநாதன், அவைத் தலைவர் ஜலால் அனிப், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாசு, வர்த்தகர் அணி அமைப்பாளர் ரமணன், ஆதி திராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹலீத், வர்த்தகரணி துணை அமைப்பாளர் சரவணன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.